அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் பூஜை அறை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோங்க. இந்த பூஜை அறை வீடியோக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப பயனுள்ள தகவல்களை கொடுக்கும். அந்த வகையில் நாம் வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான பொருட்களை வைக்கணும், வைக்கக்கூடாது, இதெல்லாம் செய்தால் மிக பெரும் தவறு, நமக்கு மிக பெரும் கஷ்டங்கள் வரும் அப்படின்லாம் பார்த்துருக்கோம். அதே போல் பூஜை அறையில் இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். இந்த பல்லிகளை நம்ம பூஜையில் பார்க்கும்போது அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சாதாரணமாக பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைமையில் விழுந்த எப்படி இருந்தாலும் அதற்கு சகுனங்கள் பார்க்கறதுக்கு அதுக்கான பலன்கள் பார்ப்பாங்க. அந்த வகையில் பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ஜீவராசியாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வருது. அந்த வகையில் இந்த பல்லிகளை நம்ம பூஜை அறையில் பார்க்கும்போது, அதே போல் நம்ம வீடுகளில் மற்ற இடங்களில் பார்க்கும்போது, அந்த பல்லி சத்தம் இடும்போது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் அடையும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீடுகளில் பல்லிகளை பூஜை அறையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் பல்லிகள் இந்த இடத்துல இருந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதை பார்த்து நம்ம வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு தாங்க இருக்கிறோம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யாருக்குமே தெரியாத ஒரு குழப்பமாக இருக்குது. அதில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அவரவர் கஷ்டம் சொல்லும்போது கண்டிப்பாக அதற்கான தீர்வுகளை சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக பார்த்த உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கான வழி தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பூஜை அறை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த பூஜை அறையில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஒரு குலதெய்வம் நமக்கு தெரியுது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் இந்த நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களுடைய படங்களை பூஜை அறையில் முன்னோருடைய படம் வைத்து பூக்கள் போட்டு பொட்டு வச்சு வழிபாடு செய்வாங்க. அது ரொம்ப தவறானது, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பூஜை அறையில் ஒரு பொருள் அழுகி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை உடனே எடுத்துடணுங்க, வைக்கக்கூடாது. நாம் ஒரு பாலோ அல்லது இது மாதிரி பொருட்களை நெய்வேத்தியமாக படைக்கிறோம், அதுவும் அழுகிடுச்சு கெட்டுருச்சுன்னா உடனே எடுத்துடணும். ஒரு சிலர் பூஜை அறையில் கண்டிப்பாக கண்ணாடி வச்சுருப்பாங்க.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வமும் நம்மளுடைய முன்னோர்களும் மறைமுக தெய்வங்கள் இந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிறதா சொல்கிறாங்க. குலதெய்வம் அப்படின்னு என்னன்னே தெரியாதவங்க கண்ணாடிக்கு சந்தனம் பொட்டு வைத்து பூஜை செய்தாங்க அப்படின்னா குலதெய்வம் அந்த கண்ணாடியில் முகத்தை காண்பிக்குமா. எனவே பூஜை அறையில் கண்ணாடியை வைக்கிறது நேர்மறையான ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்ற மாதிரி அர்த்தம். அதே போல் நாம் முன்பு பார்த்தது போல் பல்லி, இந்த பல்லி கெவிலி சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பல்லியினுடைய சத்தம் பூஜை அறையிலிருந்து வருது அப்படின்னா கண்டிப்பாக அது மிகவும் நல்லதுங்க. அதாவது பூஜை அறை அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து பல்லி சத்தம் கேட்கும்போது மகாலட்சுமியினுடைய வருகை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய ரூபமாக பல்லி கருதப்படுது. பல்லியை பார்க்கிறது முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம் என்று சொல்லலாம். ஈசானிய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் படுக்கை அறைக்குள்ளே வரும்படி நாம் பூஜை அறையை அமைக்கக்கூடாது. மேலும் சாமி படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையை பூஜைக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி ஸ்டோர் ரூம் போல் வச்சுக்கணும். ஸ்டோர் ரூம் போல் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு சிலர் பூஜை அறை இருக்கும், அதுக்கு கீழேயே நம்ம ஏதாவது பொருட்கள் போட்டு வைக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படியெல்லாம் கண்ட சாமான்களையும் அந்த பூஜை அறைக்குள்ளே போட்டு வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இதே போல் பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியல் அறையோ இருக்கக்கூடாது. இதை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணுங்க. நாம் பூஜை அறைக்கு பக்கத்தில் அல்லது பூஜை அறைக்கு மேலே மாடியில் இருக்கிற மாதிரி அல்லது குளியல் அறைக்கு பக்கத்தில் இந்த பூஜை அறை வர மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை படங்கள் மேற்கு பார்த்தபடி இருக்கிறது தாங்க நல்லது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடி இருக்கணும். சாமி கும்பிட்றவங்க முகம் கிழக்கு நோக்கி இருக்கிறது வாஸ்துப்படி ரொம்ப சிறப்பு. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைக்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு பதிலாக தெய்வங்களுடைய படங்களை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இதே போல் பழைய புராதன கோவில்களில் இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டுக்குள்ளே கோவில் சிலைகள் வைத்து வழிபாடு செய்வது நல்லது கிடையாதுங்க. அதாவது நமக்கு எங்கேயாவது ஒரு சிலைகள் கிடைக்குது, இது புராதனமாக பயன்படுத்தி வந்திருக்காங்க அப்படின்னா அதை நாம் மீண்டும் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அந்த சிலைகள் கோவில்களுக்கு மட்டுமே உரியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதே போல் பூஜை அறையை சுவரை ஒட்டியர் போல் சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றில் நம்ம மாடமிட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நாம் பூஜை அறையில் தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான பொருட்களை வைக்கக்கூடாது. மேலும் ஈசானிய மூலையில் பூஜை அறை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கில் பூஜை அறையை அமைத்துக்கலாங்க. இப்படி அமைத்து கொண்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க முடியும் அப்படின்னும், பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது எனில் தென்மேற்கு மூலை தான் பொருத்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாஸ்துவின்படி வாஸ்து பகவான் வடகிழக்கில் தலை வைத்து தென்மேற்கில் கால் வைத்து வைத்திருப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறோம்.
அதே போல் பகவானுடைய காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டா அந்த வீடு கோவில் போல இறை அருளோடு திகழும் அப்படின்னும், பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைவது மிக சிறப்பு அப்படின்னும், வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கில் பூஜை அறை அமைப்பது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பது கூடவே கூடாது. அது அந்த வீட்டினுடைய மகிழ்ச்சியை கெடுத்துவிடும், சண்டை சச்சரவை கொண்டுட்டு வரும், அதிகமான சண்டை சச்சரவுகளையும் அதிகமான மருத்துவ செலவுகளையும் கொண்டு வரும். அதனால் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்த பிறகு சுவாமிக்கு ஏற்றிய கற்பூர தீபம் தானாக குளிர்ந்து, அதாவது தானாக குளிர்ந்து அணைந்து விடும். அதை நாம் அணைக்கக்கூடாது, தானாக அதுவே அமையுது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூஜை அறையில் சுவாமி படங்களோடு மறைந்த நம்மளுடைய மூதாதையர் படத்தையும் வைக்காமல் தனியாக வைத்து வணங்கினால் ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டின் பின்வாசல் கதவு இருந்தால் அதை மூடிவிட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்துங்க. மேலும் நம்ம வீட்டு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பழங்கள் நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது தட்டு அல்லது இலையில தான் வைக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. அதே போல் வெண்ணெயில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக சொல்லப்படுறதால செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. மேலும் அதே போல் தானம் கொடுக்கும்போது அந்த தானத்தோடு சேர்த்து துளசியையும் கொடுக்கறது ரொம்ப நல்லது, நல்ல பலனையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் வழியாக தெரிவிக்கப்படுது. இதனால் நாம் தானம் கொடுக்கறதுல கூட இதையெல்லாம் முக்கியமாக கவனிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காலகாலமாக நம்ம வீட்டில் பூஜை செய்வது வந்தாலும் கூட பூஜை பாத்திரங்களை எந்த நாளில் சுத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. எப்போதுமே பூஜை பாத்திரங்களை வியாழக்கிழமை மற்றும் அல்லது அன்று சுத்தம் செய்து விட வேண்டியது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று வீடு துடைப்பது, ஒட்டடை அடிப்பது, வீட்டை சுத்தம் செய்வது போன்ற விஷயங்களை செய்தால் நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள் என்பது ஐதீகம். அதனால் வியாழக்கிழமைகளில் நாம் இந்த பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வீடுகளில் கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பூஜை அறையில் தென்கிழக்கு மூலையில் குத்து விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் இருந்தவர்களுடைய புகைப்படங்களை கட்டாயமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இதை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக இறந்தவர்களுடைய படங்களை வீட்டு பூஜை அறைக்குள்ளே வைக்கக்கூடாது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பூஜை அறை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.